மீண்டும் நம்ம போயிட்டு மாட்டு மூத்தத்தில் முகம் கழுவக்கூடாது, ஆஃபீஸில் ஐடியில் போயிட்டு ஒர்க் பண்ணோம்னாக்கா தளபதி தான் வரணும்.
இப்போ அம்மா இருந்தாங்க, இங்கேருந்து தைரியமாக பேசுவாங்க, கொள்வாங்க, இதுதான் செய்யணும்னா செய்யும். ஆனால் இப்போ எடப்பாடி அது மாதிரி இல்லையே, போல்டாக இல்லை, போல்டு இல்லை.
திமுக தனியை தவிர வேற யாரும் கெலிக்க முடியாது. இது அவருடைய கோட்டை.
ஏன் ஜெயிக்கவே முடியாதுன்றீங்க?
அவருடைய கோட்டைன்னு சொல்லிட்ட ஒரே வார்த்தை. அவரு அந்த அளவுக்கு மக்கள் மனசுல நல்லா ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு.
உங்களுக்கு நம்மளுக்கே தெரியும், முன்ன இருந்த ஆட்சியை விட இப்போ நல்லா பெட்டராக தான் இருக்குது. எல்லாமே நல்லா தான் பண்ணுறாரு. மறுபடியும் திமுக ஆட்சி வந்தால் நல்லா தான் இருக்கும்.
விஜய் எடுத்துக்கிட்டாலும் அரசியல் அனுபவம் கிடையாது. ஏதாவது சொல்றது, குரங்கு கையில் பூமாலையை கொடுத்துட்டா அது எப்படி சதைக்குமோ அந்த மாதிரி சின்ன பின்னமாக தான் போமே ஒழிய.
இவங்க வந்தவொடனே எல்லாமே மாற்றம் மாற்றம் வரும்னு நினச்சோம். ஆனால் எதுவுமே மாற்றம் வரலையே. அது மாறாதனால இப்போ மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
சார், நாங்கள் ரொம்ப அடித்தளத்தில் இருந்து வீடு வாசல் இல்லாமல் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எங்களுக்கு அந்த நேரத்தில் இருந்தவங்க யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை. இவங்க தான் முயற்சி எடுத்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க.
அவர் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மகளிருக்காக தேவை தான். அது ஏதோ வயசானவங்களுக்கு இருந்தால் பரவாயில்ல, எல்லாருக்கும் கொடுத்ததுனால அதை வச்சு இப்போ மற்றவங்களை எங்களெல்லாம் பாதிக்கப்படுது.
2025 வரைக்கும் மு.க. ஸ்டாலின் அது பண்ணாரு, இது பண்ணாரு, பண்ணலன்னு சொல்ல முடியாது. 2026 வந்தால் இன்னும் கொஞ்சம் விஜய் பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
எந்த தொகுதியில விஜய் நின்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த தொகுதி இங்க நல்லா இருக்கும் விஜய்க்கு.
இந்த தொகுதியில்னா
2026இல் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். இந்த பேச்சை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை மக்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். இப்போ வந்து 2026 அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல மறுபடியும் திமுக ஜெயிக்குமா?
ஜெயிக்கும்.
தமிழகத்தை மீட்டெடுக்க மீண்டும் தளபதி தலைவர் அவர்கள் மட்டும்தான் முடியும்.
எனக்கு நான் கான்ட்ராக்ட்னு தெரியல, ஆனால் இவங்க தான் வருவாங்க. ஏன்னா வேறு வழி ஆள் கிடையாது.
அவரோட கட்சியினோட ஆளுங்களை வச்சு அவர் பேசுறாரு. அது பாமர மக்கள் எல்லாரும் கேட்டால் தான் தெரியும் அது எப்படின்ட்டு.
வரணும், வந்தால் நல்லா இருக்கும்.
எதனால திமுக ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏழை எளிய மக்களுக்கு தான், பணக்காரங்களுக்கு இல்லை. ஏழை ஏழை அடிப்படை ஏழை அவங்களுக்கு தான் இது வாய்ப்பு அதிகமாக ஒழிய பணக்காரங்களுக்கு பயமாக தான் இருக்கும்.
2026 விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
எதனால?
விஜய் வந்தால் நமக்கு வந்து எல்லாரும் பார்க்கறது விஜய். ஓகே, அடுத்த ஆட்சி விஜய் வந்தால் கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆட்சி மாறினா நல்லா இருக்கும். அதனால தான் அடுத்த ஆட்சியில் 2026 விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
இப்ப இருக்க இளைஞர்களுக்கு வந்து திருப்பி நம்ம சிஎம் வரணும்னா ஏன் வரணும் அப்படின்னு இளைஞர்களுக்கு பதில் சொல்லுங்க. இளைஞர்கள் கேட்குறாங்க.
அம்மா, மீண்டும் நம்ம போயிட்டு மாட்டு மூத்தத்தில் முகம் கழுவக்கூடாது, ஆஃபீஸில் ஐடியில் போயிட்டு ஒர்க் பண்ணோம்னாக்கா தளபதி தான் வரணும்.
ஓ, இவரை பத்தி டெபுட்டி சிஎம் பத்தி சொல்லுங்க.
டெபுட்டி சிஎம் விளையாட்டுத்துறைன்றது தமிழ்நாட்டில் தெரியாமே இருந்தது. இன்னைக்கு விளையாட்டுத்துறைன்னு ஒரு துறை இருக்குதுன்னு காமிச்சிருக்காரு, அதுவே போதுமே. வேறு யாராலையுமே முடியாதுங்க. இப்போ மோடியினுடைய வந்து இப்பொழுது இருக்கிற எஸ்ஐடின்னு இருக்கிற வாக்காளர்னுடைய குளறுபடி, அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா வீட்டாண்ட போவாங்க, வீட்டில் ஆள் இல்லைன்னாலும் ஓகே. இப்போ இவன் வீட்டில் ஆள் இல்லைன்னாவே அந்த ஓட்டை தூக்கிடுவான், திருட்டு பையன் மோடி இவன், ஓகேங்களா? அதை அவங்ககிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற மற்ற மாநிலங்களை விட நம்ம இன்னும் இன்னும் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம்னாக்கா, 10 ஆண்டு கால நாசத்துக்கு அப்புறமும் நம்ம மீண்டு இருக்கிறோம்டானாக்கா அது மீண்டும் தலை நிமிர வைக்கிறதுக்கு தளபதியால் மட்டும்தான் முடியும்.
இவங்க தான் கரெக்டாக இருப்பாங்க.
எதனால இவங்க கரெக்டா இருப்பாங்க?
அது எனக்கு பழகி போச்சு சின்ன பிள்ளைலேருந்து திமுக டிஎம்கேன்னு சொல்லி, வேற ஒன்றும் கிடையாது. dmk தான் ஓட்டு எனக்கு கை ஆட்டோமேட்டிக்காக கை அங்கே தான் போகும்.
எதனால உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் dmk?
அது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி பழக்கம்ல, கலைஞர் கலைஞர் சொல்லி பழக்கம் வச்சுல, அதே தான் வரும்.
200 தொகுதிகளை வெல்ல முடியுமா முதல்ல?
அது மக்கள்கிட்ட தான் இருக்கும்.
200 தொகுதி டவுட் தான் சார், டவுட் தான்.
எத்தனை தொகுதி கிடைக்கும் குறைஞ்சது?
குறைஞ்சது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 தொகுதி வரும்ன்ட்டு எனக்கு ஒரு கெஸிங். ஆனால் அதுக்குள்ளேயும் வரலாம், அதுக்கு மேலேயும் போகலாம், அது சொல்ல முடியாது.
அது அதிகம். மற்றபடி அவங்க தமிழை சொல்லி ஏமாத்துறாங்களான்றதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. ஏமாத்துறது எல்லா கட்சியும் தான் ஏமாத்துது. தமிழை சொல்லி தமிழ் வாழ்க, தமிழ் அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துறது எல்லா கட்சியுமே தான் இருக்குது. ஆனால் தமிழுக்குன்னு கொஞ்சம் தியாகம் பண்ணணும்னு நினச்சா அது இந்த கட்சியாக தான் இருக்க முடியும், வேறு கட்சி இருக்காது. அதில் உண்மைதான். அதே மாதிரி மத்திய அரசை வந்து நம்ம அவங்கள எதிர்க்கணும்னு சொல்லக்கூடாது. அவங்களோட இணைஞ்சு போனால் தான் நம்மளுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கும். அதை இந்த மாநில கட்சி புரிஞ்சுக்கணும், திமுக புரிஞ்சுக்கணும். அவங்க சுயநலத்துக்காக மாநில மத்திய அரசோட இணைஞ்சிடணும்னு நினைக்கக்கூடாது. மக்களுக்காகவும் சேர்ந்து நம்ம இணைஞ்சு செயல்படணுன்றது தான் திமுக உணரணும். நானும் திமுக தொண்டன் தான், ஆனால் என்னுடைய கருத்தும் வந்து இதுதான்.
எதனால ஜெயிக்கும்ன்றீங்க?
நாங்கள் எங்கள் ஏரியா வரைக்கும் ஜெயிக்கன்றேன்.
எதனால?
ஏன்னா அவங்க உதவி பண்ணாரு எல்லாமே, நிறைய உதவி பண்ணிருக்காரு. அதனால இதான் வீடு கட்டி கொடுத்தாரு, அதுதானே முக்கியமான பாயிண்ட்டு.
என்னென்ன உதவி பண்ணியிருக்காரு?
வீடு தானே எங்களுக்கு. நாங்கள் ஓலை வீட்டில் இருந்தோம், வீடு கட்டி கொடுத்தாரு.
இப்போ அம்மா இருந்தாங்க, இங்கேருந்து தைரியமாக பேசுவாங்க, கொள்வாங்க, இதுதான் செய்யணும்னா செய்யும். ஆனால் இப்போ எடப்பாடி அது மாதிரி இல்லையே, போல்டாக இல்லை, போல்டு இல்லை. அதுதான் ஒண்ணு. அவர் வந்து இன்னொருத்தவங்களை சார்ந்து இருக்க மாதிரி இருக்காரு. தளபதினா அவர் சொல்றபடி அவர் சொல்ற
எவ்வளவு போல்டா இருக்காரு நம்ம முதலமைச்சர்.
நீங்களே பாக்குறீங்க, நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. இப்போ நம்ம மக்களை பார்த்து நீங்களே விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவர் நல்லா போல்டாக தான் இருக்கு. 70 வயசுக்கு யார் இவ்வளோ சுறுசுறுப்பா இங்கேருந்து இப்போ கூட அது மேலே ஒரு கரூர்ல ஒரு பிரச்சனை, இங்கேருந்து சென்னையிலேருந்து கரூருக்கு 70 வயசு அவர் ஓடுறாரு. அப்போ அவர் எவ்வளோ சுறுசுறுப்பா எவ்வளோ போல்டாக இருப்பாருன்னு நீங்கள் இதுலயே தெரிஞ்சுக்கணும் இல்லை நம்ம.
அவங்களுடைய முற்போக்கான பழைய கொள்கையை பற்றி கவலை இல்லை, அது இப்போ தேவையும் இல்லை.
சரி.
இன்னைக்கு ஜெனரலாக இன்னைக்கு இருக்கிற நியூ கல்ச்சரலுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யணுமோ அதை யோசிக்கிறாங்க, அதை பண்ணுறாங்க.
ஓ, ஓகே ஓகே.
அந்த அடிப்படையில் இவங்க வர்றதுல வாய்ப்பு இருக்குது, நல்லது. ரெண்டாவதா இப்போ வந்து விஜய் எடுத்துக்கிட்டாலும் அரசியல் அனுபவம் கிடையாது. ஆனால் வாய்ப்பு இருக்குது, ஆனால் அரசியல் அனுபவம் கிடையாது அவங்களுக்கு. வந்து இப்போ இந்த கம்ப்யூட்டரில் எப்படி சிஸ்டத்தை ஆன் பண்ணணுன்றது பசங்களுக்கு தெரியாது. எத்தனை விட்டால் திணறுவானுங்க. அப்படிதான் இப்போ அரசியலை கொடுத்துட்டா அவனுங்க திணறுவானுங்க. ஏதாவது சொல்றது, குரங்கு கையில பூமாலையை கொடுத்துட்டா அது எப்படி சதைக்குமோ அந்த மாதிரி சின்ன பின்னமாக தான் போமே ஒழிய ஒரு லீசண்டான அரசியல் கிடைக்காது. இவங்க அரசியல் அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி. அதிமுக விட திமுக அது ஜாஸ்தி. இதுதான் அதிமுக விட திமுக தான் அரசியல் அனுபவம் ஜாஸ்தி. ரெண்டாவது நம்மளுடைய தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், இதை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்க, விரும்புகிறவங்க அதிமுக விட திமுக அதிகம்.
ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு எப்படி இருக்கு ஆட்சி?
நல்லா தான் இருக்கு. நல்லா சிந்திச்சு செயல்படுறாரு, திறமையா செயல்படுறாரு. ஆனால் அவர் உடல்நலம் நல்லா இருக்கணும்.
சரி.
அவரோட உடல் நலமும் மனநலமும் நல்லா இருந்தால் இன்னும் 5 ஆண்டுகளில் தமிழ்நாடு இன்னும் பெரிய வளர்ச்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இதை வந்து இந்த பதிவை முதல்வர் ஸ்டாலின் பார்க்கறாருன்னா நீங்க அவருக்கு என்ன சொல்லுவீங்க?
ஐயாக்கு நான் இதை தான் சொல்லுவேன், வேற ஒன்றும் இல்லை. ஐயா செய்யறதெல்லாம் சிறப்பான விஷயம்தான், நல்ல விஷயம்தான். அவருக்கு ஆண்டவர் வந்து நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தால் மேலும் இன்னும் தமிழ்நாடு 5 ஆண்டுகளுக்கு சிறப்பாக இருக்கும்.
சார், நாங்கள் ரொம்ப அடித்தளத்தில் இருந்து வீடு வாசல் இல்லாமல் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எங்களுக்கு அந்த நேரத்தில் இருந்தவங்க யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை. இவங்க தான் முயற்சி எடுத்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த வீடு எங்களுக்கு பற்றாக்குறையால் அவங்கக்கிட்ட நாங்கள் மனு கொடுத்து இப்போ இது பழைய இடம் இடிக்கிறதுனால அது கூட சேர்ந்து இப்போ மேம்பாடு திட்டத்தில் இப்போ பெருசாக கட்டி கொடுக்குறாங்க எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வேற என்னென்ன திட்டம்லாம் பிடிக்கும்?
அவர் போட்டுக்கிறது தான் மகளிர் உதவித்தொகை வாங்குறேன் சார் பிள்ளைங்க. நான் வந்து விதவை பென்ஷன் வாங்குறேன் அவர்கிட்ட. என் பிள்ளைங்களுக்கு நிறைய உதவி செஞ்சேன். பிள்ளைக்கு சீமந்த செலவு வாங்கியிருக்கேன். எனக்கு 60 வயசு முதியோர் பென்ஷன் கொடுத்துருக்காரு, 10,000 அவர்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். நிறைய உதவி செஞ்சுருக்காரு.
இல்ல மீண்டும் ஒரு ஆட்சி வரவே கூடாதுன்னு சொல்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதெல்லாம் அவங்களோட அபிப்பிராயம் சார், என்னோட அபிப்பிராயம் அது கிடையாது. எனக்கு அவர் வந்தால் எங்களுக்கு மேற்கொண்டு உதவி செய்வார்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதுக்கு மேற்பட்டு நாங்கள் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அவர் கெலிச்சே ஆகணும்னு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம்.
2026ல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா இந்த ஒரு காரணத்துக்காக வரவே வராதுங்க எதை சொல்லுவீங்க? இது பண்ணிட்டாங்க அதனால வராதுங்க எதை சொல்லுவீங்க?
அப்படி பிரதானமாக சொல்லணும்னா எங்களுக்கு விலைவாசி உயர்வு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இந்த கரண்ட் பில்லு இதெல்லாம் ஏற்றுனது தான்.
இதனால
அது வரி, வீட்டு வரி ஏற்றுனது, அது ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது வீட்டுக்கு கண்டிப்பாக வீடு வச்சிருக்கோங்க எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்கும்.
சரி சரி. இப்போ திருப்பி மாற்றா திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி அமையுமா அதை நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அமையும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கூட்டணி ஆட்சி கூட அமைக்கலாம்.
ஓ ஓ.
ஆனால் ஆமாம், admk வரணும் அப்படி. ஏன்னா அதுதான் இப்போ இருக்கிறதுல பிரதான கட்சி.
ம்
அது கூட இப்போ பிஜேபி கூட்டணி இருக்குது, அதனால் அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம் ம்
இவங்க வந்த உடனே எல்லாமே மாற்றம் மாற்றம் வரும்னு நினச்சோம். ஆனால் எதுவுமே மாற்றம் வரலையே.
மாறல. ம் ம்.
அது மாறாதனால இப்போ மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சுல.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி.
அவர் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மகளிருக்காக தேவை தான். அது ஏதோ வயசானவங்களுக்கு இருந்தால் பரவாயில்ல, எல்லாருக்கும் கொடுத்ததுனால அதை வச்சு இப்போ மற்றவங்களை எங்களெல்லாம் பாதிக்கப்படுது இல்லை.
ஓ.
ஃப்ரீன்றது ஒன்றுலாம் கொடுத்துறீங்க, மற்றதெல்லாம் எங்ககிட்ட எடுத்துடுறீங்களே. இப்போ இபிபியில் இவ்வளோ எக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டினோட கடன் தான் அதிகமாக இருக்கு, சுமை தான் அதிகமாக இருக்குது.
சரி சரி.
சிஏஜி ரிப்போர்ட் அதானே சொல்லுது. இவர் ஒன்றுத்துக்கு வாங்கி மற்றதுக்கு செலவு பண்ணுறாருன்னு தான் சொல்லப்படுது.
திமுக இப்போ நல்லா தான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. மகளிருக்கே நிறைய திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இலவச பஸ்ஸு, மகளிர் சுய உதவி குழு, இப்போ நிறைய பசங்களுக்கு கல்வி கடன்லாம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. ஸ்லம் போர்டுக்கெலாம் நல்லது பண்ணுறாங்க. நம்மளுக்கே தெரியும், முன்ன இருந்த ஆட்சியை விட இப்போ நல்லா பெட்டராக தான் இருக்குது. எல்லாமே நல்லா தான் பண்ணுறாரு. மறுபடியும் திமுக ஆட்சி வந்தால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் நம்மளுக்கு வந்து பாருங்க, இந்தியாவிலே தமிழகம் ரெண்டாவது மாநிலமாக வந்திருக்கு. அதுதான் மெயின் நம்மளுக்கு. நம்ம தளபதி இப்போ மு.க. ஸ்டாலின் தலைவர் நல்லா பண்ணுறாங்க. அவங்க பையன் துணை முதல்வரும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்காங்க. மழை காலத்தில் இந்த வெயிலில் எமர்ஜென்சி பீரியட்ல யார் நம்மளுக்கு உதவுறாங்களோ அவங்க தான் நம்ம தலைவராக வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஏன்னா கண்டிப்பாக எமர்ஜென்சி பீரியடில் அவங்க தான் அவங்களோட சன்னு அவர் எல்லாமே வந்து மழை வெள்ளம் பார்க்காத சேரிலையும் சரி பிளாட்ஃபார்ம்லேயும் இருந்தால் சரி எல்லாத்துலேயும் இறங்கி அவங்க வேலையை பார்க்குறாங்க. அதனால மீண்டும் தளபதி மு.க. ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்.
திமுக தனியை தவிர வேற யாரும் கெலிக்க முடியாது. இது அவருடைய கோட்டை.
ஏன் ஜெயிக்கவே முடியாதுன்றீங்க?
அவருடைய கோட்டைன்னு சொல்லிட்ட ஒரே வார்த்தை. அவரு அந்த அளவுக்கு மக்கள் மனசுல நெல்லையா ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு. ஆமா, மழை காத்து வெள்ளத்துக்கு எந்த அதிகாரம் தண்ணி உள்ள இறங்கி வந்து பார்க்கவே மாட்டான். இவர் அதெல்லாம் துச்சமா தூக்கி எறிஞ்சிட்டு அப்படி தண்ணியில சேத்துல இறங்கி வராரு எங்களை பார்க்கறதுக்கு. வந்து எங்களுக்கு கை நிறைய நிவாரணத்தை கூட நல்லா இருக்கிறீங்களா சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி அவரை தான் உயர்வா பேசுவோம் சொல்லுங்க? அவர் தான் கெலிப்பாரு. அந்த ஏரியாவில் வேற யாரும் வர முடியாது. நான் அடிச்சு சொல்லுவேன், என்னோட 60 வருஷ சர்வீஸுக்கு நான் வந்த வரைக்கும் திமுக தான் இங்க ஆட்சி செஞ்சுன்னு இருக்குது.
அவர் தான். அவங்க தான் வரணும் இல்லையா?
ஆமா, அவங்க தான் வருவாங்க.
சில பேர் முதலமைச்சர் இப்ப நேர்ல வந்து உங்களை பாக்குறாரு இல்லையா, பாக்குறது விமர்சனம் பண்றாங்க, நாடகம் ஆடுறாரு அப்படின்னு.
சொல்லு.
அவங்களுக்கு என்ன பதில்?
நாங்க அவர்கிட்ட இது வரைக்கும் எந்த விமர்சனமும் மனுவும் கொடுக்கல. எங்களை வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல. ஏன்னா நாங்க கேட்காமயே எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருது.
2025 வரைக்கும் மு.க. ஸ்டாலின் அது பண்ணாரு, இது பண்ணாரு, பண்ணலன்னு சொல்ல முடியாது. 2026 வந்தால் இன்னும் கொஞ்சம் விஜய் பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பண்ணாருன்னா நல்லா இருக்கும். மு.க. ஸ்டாலின் பண்ண மாதிரி அதோட பெட்டராக நமக்கு பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதான் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
2026 விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
ஏன் மறுபக்கம் ஒரு பலமான ஒரு கூட்டணி இருக்கு இல்லையா, admk எடப்பாடியில ஒரு கூட்டணி அமைக்கிறாரு.
அதுக்கெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை, உங்களுக்கு ஸ்ட்ராங் இல்லை.
அதனால
விஜய் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பான்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரியல இன்னும் ஃபுல்லாக மக்கள் எப்படி நினைக்கிறேன் தெரியல.
சிஎம் ஸ்டாலின் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். அவரு கூட நல்லா உதவி பண்ணுவார்.
என்னென்ன பண்ணியிருக்காரு?
அவரும் இதே மாதிரி தான். இப்போ வந்து அவர் கட்டி கொடுத்துக்கிறாரு பாரு அந்த வீடு.
அவர் தானா?
அவர் தான்.
சரி சரி. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டாலினை பிடிக்கும்?
ஐயா, நான் தான் சொல்லிட்டேன், 60 வயசு வரைக்கும் எனக்கு அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு நிறைய உதவி பண்ணி, நிறைய எங்களுக்கு சலுகை கொடுத்து, என் பிள்ளைங்களுக்கு எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து, நாங்கள் நிரந்தரமான ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு வீடுன்றது ஒரு கோவிலுக்கு சமம்.
ஆமா ஆமா.
ஒரு வீடுன்றது கோவில் சமம். அது யாரும் எந்த அரசாங்கமும் எங்களுக்கு இல்லை. இவங்க செஞ்சதுனால இவங்க ரொம்ப நாளைக்கு இருக்கணும், இந்த ஆட்சி ரொம்ப நாளைக்கு நிலைக்கணும். அதுதான் என்னோட ஆசை.
எந்த தொகுதியில விஜய் நின்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த தொகுதி இங்க நல்லா இருக்கும் விஜய்க்கு அப்படின்னு.
இந்த தொகுதியில்னா
ஏதாவது தொகுதி இதுல நின்னாருன்னா நல்லா இருக்கும், இது இந்த தொகுதியில நிக்கணும் அப்படின்னா விஜய்க்கு.
விஜய்க்கு என்ன ஊர்?
ஆமா, எந்த தொகுதி?
எந்த தொகுதினா அதான் கொளத்தூர்.
அதான் அது சிஎம் தொகுதி.
அது சிஎம் தொகுதி.
ஆமா.
இப்போ வந்து என்ன இல்லை.
ஏதாவது ஐடியா இருக்கு இந்த தொகுதியில என்ன நல்லா இருக்கும் விஜய் அப்படின்னா?
தொகுதி நல்லா இருக்கும்னா அது ஐடியா இல்லை.
ஐடியா இல்ல.
அவர் வந்தாலே நல்லா இருக்கும்.